ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் நம்ம என்ன வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழியோட விலை. கோழி வந்து கோழி சிக்கன், சரிங்களா? அதாவது கருங்கோழி சிக்கனுடைய விலை வந்து இன்றைக்கி என்ன காஞ்சிபுரத்தில் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் கருங்கோழி சிக்கனுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 1 kg வந்து 350 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து கருங்கோழி சிக்கனுடைய 1 kg rate என்னன்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்த்தோம். அடுத்த விளாகில் பார்க்கலாம்.